Hello guys, welcome to my channel S and S Vlogs. நாம் இன்றைக்கி சிக்கனில் குழம்பு அண்ட் சிக்கனில் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்காக அஞ்சாறு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரு, அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்த்தாம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காயை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு கல்லுப்பை நான் இப்பயே போட்டுக்கிறேன். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தணும். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்தது அப்படின்னா மூணாக சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கொழைய வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை நம்ம இது கூட சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அந்த ஜாரில் இருக்க தண்ணியை மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு வந்த அரை கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சாலே போதும், சிக்கன் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சுண்டி சிக்கனும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதுக்குள்ளே கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இது இட்லி, சாப்பாடு, தோசை, சப்பாத்தி, பூரி, பணியாரம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ chicken varuval எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணது, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் ரெண்டு மூணு காஞ்ச மிளகாயை உடச்சி இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பை நம்ம இப்போயே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்து தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பித்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போது இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கடைசியாக இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெப்பர் பவுடரோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா கை நிறைய கொத்தமல்லி இலையை போட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான chicken varuval ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.